அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள ஒன்பது மிளக வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். ஒரு ரூபாய் கடன் கூட உங்களுக்கு மிச்சம் இருக்காது. அதே மாதிரி நல்ல ஒரு பணவரவும் நிச்சயமா ஏற்படும். இந்த ஒரே பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க செய்யும் போது பணமும் சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நோய்கள் தீர்றதுக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானோட அருளும் அங்காரகனோட அருளும் நமக்கு கிடைக்கும். இதனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் நோயும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு ட்ரிபிள் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு, இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ஒன்பது. அந்த வகையில இன்னைக்கு ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது மிளகு நமக்கு தேவைப்படும். இன்னைக்கு இந்த ஒன்பதுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அடுத்ததா இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் அதிகம். அதனாலதான் மருத்துவ ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் இந்த மிளகுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம்.
இந்த மிளகு பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளை நமக்கு நீக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவசியத்தையும் இந்த மிளகு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். அதே மாதிரி மிளகு புதுசா கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மிளகுல இருந்து ஒன்பது மிளகை நீங்க எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யணும். இது செவ்வாய் ஹோரை நேரம். இந்த டைம்ல செய்யும் போது இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். சப்போஸ் இந்த டைமை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டான டைமை பயன்படுத்திக்கிறது சூப்பரான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அதே மாதிரி முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி நம்ம எமோஷன்ஸோட மதிப்பு ரொம்பவே அதிகம். நம்ம எமோஷன்ஸ் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு புரியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எமோஷன்ஸோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை உங்க இடது உள்ளங்கையில வரைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாவே வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிய அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜியா மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்ததுதான் இந்த சிஜில் சிம்பல். இந்த சிஜில் சிம்பலை உங்க உள்ளங்கையில நடுவுல வரைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசா கூட, அதாவது அந்த உள்ளங்கை ஃபுல்லாவே நீங்க வரைஞ்சுக்கலாம். இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா ஒன்பது மிளக அந்த சிம்பலுக்கு மேல, அதாவது உங்க லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில நீங்க வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய ஒன்பது முறை நீங்க சொல்லுங்க. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நான் உங்களுக்கு அஃபர்மேஷன் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல மட்டும் நீங்க அஃபர்மேஷனை நைன் டைம்ஸ் சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். My income increases as my debt decreases. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். My income increases as my debt decreases. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, எனது கடன் குறைய எனது வருமானம் அதிகரிக்கிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். எனது கடன் குறைய எனது வருமானம் அதிகரிக்கிறது. இந்த மாதிரி தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ ஒன்பது முறை நீங்க சொல்லுங்க. உங்க இடது கையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்த சிஜில் சிம்பலை வரைஞ்சிட்டு அதுக்கு மேல ஒன்பது மிளக வச்சு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்த அஃபர்மேஷனை ஒன்பது முறை நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கம் வந்து நின்னுக்கோங்க. இப்போ உங்க இடது கையில ஒன்பது மிளகு இருக்கும். இந்த ஒன்பது மிளக வச்சு உங்க தலைய ஒன்பது முறை சுத்தி நீங்க இந்த மிளக கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போடுங்க. இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா ஒன்பது முறை நீங்க சுத்துங்க. இந்த மாதிரி மிளக ஒன்பது முறை சுத்திட்டு இந்த மிளக கால்படாத இடத்துல தூக்கி போட்டதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே கை கால் முகத்தை கழுவிட்டு நீங்க மற்ற வேலைகளை பாருங்க. சப்போஸ் வீட்டுக்கு வெளியில கை கால் முகத்தை கழுவுறதுக்கு முடியாதுன்னா பரவாயில்ல, உங்க வீட்டுக்குள்ள வந்து கை கால் முகத்தை கட்டாயமா கழுவுங்க. அதே மாதிரி உங்க கால்ல கழுவும் போது பின்னங்கால்லையும் ஃபுல்லா தண்ணி படுற மாதிரி பார்த்து நீங்க கழுவுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்படி முகம் கை கால் கழுவினதுக்கு அப்புறமா எப்பயும் போல நீங்க மற்ற வேலைகளை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை குழந்தைங்களுக்கு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நாம பண வரவுக்காகவும் கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் செய்யறோம். சப்போஸ் உங்க கணவருக்கு இந்த மாதிரி பரிகாரம் செய்யறதுல விருப்பம் இருக்குன்னா அவர்கிட்ட ஒன்பது மிளகு கொடுத்து அவருக்கு அவரையே இந்த மாதிரி சுத்தி போட்டுக்க சொல்லி சொல்லுங்க. அவருக்கு விருப்பம் இல்லைன்னா கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.